வணக்கம். ShreeTvSpiritual நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, Prajapati financial astrologer. நாம் தொடர்ந்து வார பலன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் நேயர்களே. அப்படி இந்த வாரத்தின் பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கிற விஷயங்கள் பார்க்க போகிறோம். இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ஒன்றாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கூடிய இந்த பலன்கள் இன்றைய தொடரில் காண இருக்கிறோம். நார்மலாக இந்த கோச்சார பலன் அப்படின்னு முதல்ல பார்ப்போம். அப்போ கோச்சாரங்கள்லாம் கோள்கள் எங்கே எங்கே உட்கார்ந்துருக்குன்னு பார்க்கணும் இல்லைங்களா? இந்த வாரத்திலே கோள்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ரிஷபராசிக்குள்ள சூரியனும் புதனும் அமர்ந்திருக்க, மிதுனத்திலே குரு அமர்ந்திருக்கிறார். கடக ராசிக்குள்ளே செவ்வாய் அமர்ந்திருக்க, ஞானகாரகனான கேது சிம்ம ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். எதையுமே பெரிதாக பண்ணி கொடுக்கக்கூடிய உள்வதெல்லாம் உயர்வுள்ளல் அப்படிங்கிற எண்ணங்களை கொண்ட ராகு பகவான் கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார். தடைகளை கொடுத்தாலும் உங்கள் வாழ்க்கையிலே நிரந்தரமாக சக்சஸ் கொடுக்கக்கூடிய உழைப்பு அப்படிங்கிற விஷயம் சனி பகவானுக்கு கொடுக்கக்கூடியது. இவர் அமர்ந்திருப்பது மீனராசியிலே. எந்த காரியத்தையும் படோடாபமாக செய்து பெரிதாக கொடுக்கக்கூடிய விஷயங்களை உச்சத்தில் அமர்ந்திருக்கிற சுக்கிரனானவர் மீனத்தில் அமர இந்த வாரம் சுபிட்சமாக அமையப் போகிறது. அஸ்வினி நட்சத்திரத்திலே நேற்று முடிந்த இந்த சந்திரனின் பிரயாணம் பரணி கார்த்திகை என்று தொடர்ந்து ஆயில்ய நட்சத்திரம் என்ற நட்சத்திரம் வரை தொடராக இந்த சந்திரனின் பிரயாணம் இருக்கிறது. மேஷ மண்டல பிரயாணம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பண்ணும்போது இவர் டெஃபினட்டாக சில விஷயங்களை தொட போகிறதில்லைன்னு தெரிஞ்சு போச்சு. உங்களை ஃபுல் ஸ்விங்கில் போகிறார் அப்படின்னா பரணி நட்சத்திரம்னா கேதுவை தொடலைன்னு அர்த்தம் ஆயிடுறது. அப்போ கேதுங்கிறது பிள்ளையார், விநாயகர், விக்னம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த விஷயத்தில் இல்லாத போது நிறைய கஷ்டங்கள்லாம் வருமா, நஷ்டங்கள் இருக்குமா, எப்படி ட்விஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கணும். அதுக்கு தான் இந்த வார ராசி பலனை பார்க்க போகிறோம். அதே போல் இந்த வாரத்திலே அமாவாசை வருது. இருபத்தி ஆறாம் தேதி அமாவாசை. பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய காரியங்களை நாம் செய்யணும்னு இருக்கு. வாட்டி வதைத்து கொண்டிருந்த அக்னியின் அந்த அக்னி நட்சத்திரம் முடிவு இருபத்தி எட்டாம் தேதி நடக்க போகிறது. ரொம்ப திருதியை அப்படிங்கிற திருதியை, அக்ஷய திருதியைன்னு பார்த்துப்போம். நம்ம எல்லாம் கோல்டு வாங்குறதுக்கு ஓடினோம்.
அன்றைக்கு தான தர்மம் சொல்லணும் செய்யணும்னு சொல்லி கரடியாக கத்தினாலும் நம்ம தங்கம் வாங்குறது தான் மனதில் இருந்தது. இந்த ரம்பா திருதியில என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுனா, ரம்ப திருதியை அப்படின்னாக்க அழகின் காரணமாக திருமணத்திலிருந்து ஒதுக்கப்பட்டிருந்த பெண்களுக்கு திருமண தடை நீக்குவதற்கான ஒரு அருமருந்து இந்த ரம்ப திருதியை. அதனால் இன்றைய நாளிலே நாம் வந்து கல்யாணமாகாத குழந்தைகள் அந்த தேவியை வணங்கும் போது கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற குறிப்பையும் நாம் பார்க்கலாம். அப்படி நல்ல விஷயங்களை தாங்கி கொண்டிருக்கிற இந்த வாரத்திலே ஒரு ஒரு ராசிக்கும் எப்படியெல்லாம் பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணுவோம், வாருங்கள்.